இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுசாக திருத்துறைப்பூண்டிலேருந்து திருத்துறைப்பூண்டி வரக்கூடிய ட்ரெயினை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின் இது. அது இல்லாமல் இந்த ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து திரும்பவும் சென்னை போகும். இப்படி போகக்கூடிய ட்ரெயின் வந்து நம்ம திருத்துறைப்பூண்டி மார்க்கமாக தான் போகுது. அதனால் இந்த திருத்துறைப்பூண்டி மார்க்கமாக போகிறதுல யாராருக்கும் பயன் நிறைய இருக்கும். இருந்த போதிலும் இது எந்தெந்த ஊர் வழியாக போகுது அப்படிங்கிற டீட்டெயில் சொல்கிறது, அது எந்தெந்த நேரத்தில் போகுது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சென்னை தாம்பரத்துலேருந்து கிளம்புறது பார்த்தீங்கன்னா 6:10 கிளம்பிடும். அங்கேருந்து கிளம்பி சரியாக செங்கல்பட்டு வர நேரம் பார்த்தீங்கன்னா 6:38லேருந்து 6:40க்குள்ளே வந்துடும். அடுத்தபடியாக விழுப்புரத்தில் இரவு 8:20லேருந்து 8:30 வரைக்கும். அதுலேருந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிதம்பரம் வர்றது 9:38லேருந்து 9:40 வரைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாயவரம் வந்து நைட்டு ஒரு 10:20லேருந்து 10:22 வரைக்கும். அடுத்தபடியாக நம்ம திருவாரூருக்கு வர்றது பார்த்தீங்கன்னா 11:30க்கு வந்துடும். திருத்துறைப்பூண்டியில் வர்றது பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 12:04லேருந்து 12:06க்குள்ளே வந்துடும். அடுத்தபடியாக அங்கேருந்து பட்டுக்கோட்டை, அடுத்த ஸ்டாப்பிங் பட்டுக்கோட்டை போட்டுருக்காங்க. பட்டுக்கோட்டை பார்த்தீங்கன்னா 1:10 போயிடும். அடுத்தபடியாக அறந்தாங்கி 1:50. காரைக்குடி நைட்டு சரியாக வந்து 2:10க்கு போயிடும். அடுத்ததாக சிவகங்கை போகுது. சிவகங்கை பார்த்தீங்கன்னா 2:48லேருந்து 2:50க்குள்ளே போயிடும். அதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் மானாமதுரை. மானாமதுரைக்கு 3:27 காலையில் அதிகாலையில் போயிடும். அடுத்தபடியாக பரமக்குடி 3:53க்கு போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரத்தில் 4:18லேருந்து 4:20க்குள்ளே போயிடும். லாஸ்ட்டாக ராமேஸ்வரத்தில் இது ஸ்டாப் ஆகுது. அது எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னா 5:40க்கு ஸ்டாப் ஆகிடும். அதுபோலவே ராமேஸ்வரத்துலேருந்து திரும்ப கிளம்பக்கூடிய ட்ரெயின் எத்தனை மணிக்கு கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா மாலை 4 மணிக்கு தான் கிளம்புது. சாயந்தரத்தில் கிளம்புது. சென்னை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் 4 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி ராமநாதபுரம் வந்து பார்த்தீங்கன்னா 4:50க்கெல்லாம் வந்துடும். பரமக்குடி பார்த்தீங்கன்னா 5:16 சாயந்தரத்தில் தான் இதுவும் சாயந்தரம் கிளம்பிடும். அடுத்தபடியாக மானாமதுரைக்கு வந்து ஸ்டாப் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா 5:47க்கு வரும். அடுத்தபடியாக சிவகங்கை. சிவகங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா 6:13க்கு வந்துடும். அடுத்தபடியாக காரைக்குடி. காரைக்குடியில் வந்து மாலை 6:50, மாலை 6:50க்கு காரைக்குடி. அடுத்தபடியாக அறந்தாங்கி. அறந்தாங்கியில் 7:19. பட்டுக்கோட்டை அது கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 7:58க்கு. நம்ம திருத்துறைப்பூண்டிக்கு வரக்கூடிய நேரம் 8:43லேருந்து 45 நிமிஷம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நிற்கும். அதனால் நம்ம திருத்துறைப்பூண்டி மார்க்கமாக செல்லக்கூடியவங்க ரொம்ப இதாக வந்து விரைவாக வந்து அதில் ஏறிங்க. அடுத்தபடியாக திருவாரூர். நம்ம திருவாரூரில் நைட்டு 9:25. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே தான் ட்ரெயின் இருந்துச்சு. 9:25க்கே ட்ரெயின் கிடைக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில் 10:13க்கு இந்த ட்ரெயின் வந்துடும். சிதம்பரத்துக்கு வர நேரம் பார்த்தீங்கன்னா 10:48. அடுத்தபடியாக விழுப்புரம். விழுப்புரம்ல பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடும், நடுராத்திரி ஆகிடும். 1 மணி 5 நிமிஷத்துக்கு வரும். அடுத்தபடியாக செங்கல்பட்டு. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா 2 மணி 48 நிமிஷம். லாஸ்ட்டாக ஸ்டாப்பிங்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா தாம்பரம். தாம்பரத்தில் வந்து காலையில் 3:45க்கு போய் சேரும் இந்த ட்ரெயின். இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பெட்டிகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 பெட்டி இருக்குது. 18 பெட்டி இருக்குது. ரொம்ப குறைஞ்ச கட்டத்தில் பாதுகாப்பாக விரைவான சேவைக்கு இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை போட்டிருக்கோம். இதில் பயனடைஞ்ச நீங்கள் அடுத்தவங்களும் பயன்பெற மாதிரி அனுப்பிவிடுங்க. இந்த சேவையினுடைய துவக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான 6ஆம் தேதி, அது வந்து ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துவங்குறாங்க. இது தொடர்ச்சியாக வரக்கூடிய ட்ரெயின். அதனால் நம்ம மிஸ் பண்ணாமல் பயன்பெறுங்க. சாலை.